வீட்டில் ஒரு 4 நாள் இல்லைன்னு வீட்டு திறந்து போட்டு மேனிக்கு எங்கே போயிருப்பா இவ? எங்கே போயிருப்பா? வீணா அடுத்தவங்க நியாயத்தை பார்க்கறதுக்கு போயிருப்பா. வீட்டில் ஒரு வேலையும் செஞ்சிருக்க மாட்டா. வீடா இது? வரட்டா இன்னைக்கு அவளை. ராகுலே, ஏப்பா ராகுலே.
ஆஹா, அம்மா வந்துட்டாங்களே, ஜாலி ஜாலி. தோமா வரேன்.
ஏ ராகுலு, எதுக்கு சாமி அழுற? நான் தான் 3 நாள் போயிட்டு வந்துடுறேன்னு தான் சொன்னேன். இங்கே வா, கிட்ட வா. எதுக்கு தாங்க அழுற? அழாத சாமி, இதுக்கு மேலே உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். அழாத தங்க, அழாத. ஆமா, எங்க போயிட்டா பார்வதி? நீ மட்டும் வீட்டில் இருக்கிற, அது சமையல் ரூம்ல இருந்து வர. என்ன செஞ்சுட்டு இருக்கிற சமையல் ரூம்ல?
அம்மா, ஃபர்ஸ்ட் வந்து உக்காருங்கம்மா. அம்மா, அது எதுக்குமா கேக்குறீங்க? கொஞ்சம் காலையில எழுந்து வாசல் பெருக்குன்னு சொல்றா, அதுக்கப்புறம் வீட்டை தொடைன்னு சொல்றா, அதுக்கப்புறம் சமையன்னு சொல்றா, சமைக்கிற பாத்திரத்தை என்னையே கழுவு சொல்றா, வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்து கூட என்னையே துவைக்க சொல்றாம்மா. எல்லா வேலையும் நானே தாம்மா செஞ்சேன். இப்ப பக்கத்து வீட்டுல ஜாதகம் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆபீஸ் போறதுக்குள்ள சமைச்சு வச்சுட்டு போன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாம்மா.
2 நாள் தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள என் மகன் இந்த கொடுமை பண்ணினுக்கிறாளே. வரட்டு இன்னைக்கு அவளை. நீ அமைதியாரு, நீ ஆபீஸ் கிளம்பி போ.
சரிங்கம்மா, நான் ஆபீஸுக்கு கிளம்புறேம்மா. அதுக்கப்புறமா இதை சொல்லதெல்லாம் அவகிட்ட சொல்லாதம்மா. சொன்னீன்னா பெட்ரூம்ல தூக்கி போட்டு மெரிச்சிருவாம்மா.
சரி சரி, நான் சொல்ல மாட்டேன், நீ கிளம்பு.
ரொம்ப தேங்க்ஸ்மா, இப்போதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்குது. சரிம்மா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேம்மா.
அத்தை வாங்க அத்தை, எப்பத்த வந்தீங்க? ஒரு ஃபோன் கூட பண்ண திடீர்னு வந்துட்டீங்க. ஏண்டி, என் வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நான் பர்மிஷன் கேட்டு வரட்டுமா? போ, போய் சூடா காஃபி எடுத்துட்டு வா போய். சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன் அத்தை. சொல்லிட்டு வரணுமா இல்ல இவகிட்ட? மேடம் கிட்ட சொல்லிட்டு நான் வரட்டா வேணாமான்னு பர்மிஷன் வேற கேட்டணும். கொஞ்சம் சர்க்கரையே கொஞ்சம் தூக்கலா போடு. சரிங்க அத்தை. ப்பு, கர்ம கர்ம. ஏண்டி, டீயை போட சொன்னா சும்மா கடமைக்கு அங்க பாத்திரத்தை கழுவி வச்சுங்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி கொடுத்துட்டியா? உங்க அப்பா வீட்டுல சம்பாரிச்சுனது தான் என்ன? இல்ல உங்க அம்மா வீட்டுல இந்த சீதனமா எடுத்துட்டு வந்ததா? எவ்வளவு கொழுப்பா இருந்தா என் மகன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போறதுல ஒரு டீ வச்சு கொடுக்க முடியாத உன்னால? எடுத்துட்டு போய் நியாயமா மனுஷன் போட்டு குடிக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்து டீயை கொடு. அத்தை, நல்லா தான் டீ போட்டேன். இஞ்சி எல்லாம் நசுக்கி போட்டு தான் அத்தை டீ எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். ஓ, என்ன எத்து பேசுற அளவுக்கு ஆளாயிட்டிய நீனு? போ போ, உன் சீனெல்லாம் பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் ராகுல் கிடையாது, ராகுலுடைய அம்மா. கிளம்புடி இங்கிருந்து. இந்த டம்ளர் யார் தூக்கின்னு போவாங்க? உங்க அம்மாவா? ஏய் தாய் கிழவி, 3 நாளா நிம்மதியா இருந்த நீ தாய் கிழவி, நீ வந்துட்டல்ல, இதுக்கு மேல இருக்குது உன் மகனுக்கு கச்சேரி. வரட்டு இன்னைக்கு வீட்டுக்கு. என்னடி அங்க முறமுட்டு கிடக்குற? அத்தை ஒண்ணு இல்லைங்க அத்தை, போயிட்டு இருக்கிறேன் சும்மாதான் அத்தை. இஞ்சி போட்டு வைக்கலாமா இல்ல ஏலக்காய் போட்டு வைக்கலாமான்ட்டு அத்தை. நீ இஞ்சி நசுக்கி போட்டு வை நல்லா, கொஞ்சம் டீ தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு ஸ்ட்ராங்கா எடுத்துன்னு வா. வா, உனக்கு பால்டாயில் ஊத்தி வைக்கிறேன் கேள்ட்டு கிழவி.